திருக்குறள் புதல்வரை பெறுதல். ஒன்று. பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. எழுப்பிடுப்பும் தீயவை தீண்டா பழிபிடுங்கா பண்புடை மக்கட் பெடியின். மூணு. தம்பொருள் என்பதும் மக்கள் அவள் பொருள் தம் தம் வினையான் படும். அமிழ்திலும் ஆற்ற இனிதே தம்மக்கள் சிடுகை அளவிய கூழ். அஞ்சு. மக்கள் மைத்தீண்டல் உடற்கிம்பல் மற்றவர் சுடுகேட்டல் இன்பம் செவிக்கே. குட். குழலினி யாழிலிந்து என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதான். கேப்பியாச்சு பண்ணுங்க. ஏழு. தந்தை மகக்காட் அவையத்து முந்தி இருப்ப செயல். எட்டு. தமிழ்தம் மக்கள் அடி அறிவுடைமை மாநிலத்து மனோயலுக்கெல்லாம் இது. ஒன்பது. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சென்றவோன் என கேட்ட தாய். பத்து. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை இன்னொன்றான் கொல் எனும் சொல். வணக்கம் வணக்கம். எல்லாரும் என்னோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
பாய். முத்தா.
ஹாய்.
வெரி.